ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு திருவேங்கடத்தை ஆல்ரெடி என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க. அடுத்தது என்கவுண்டர் இருக்குங்களா?
நீங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கறீங்கன்னு நினைக்கிறேன்.
ரவுடி நாகேந்திரன் யார் சார்?
காவல்துறை ஆணையர் அருண் சொல்றாங்களா, அது போல வந்து இவர் கூட வந்து ஒரு வகையில வந்து ரவுடிகளின் ஆளுமையை கூட சொல்லலாம். அவர் வந்து என்னன்னா சேட்டலைட் போன் யூஸ் பண்ணதா வந்து தகவல் இருக்கு. இல்ல, அது சிபிசிஐடி அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கஜலட்சுமி. இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் சகாயராஜ் சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அஸ்வதாமன் 4 நாட்கள் காவல் வச்சு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
அஸ்வத்நாமனுடைய 4 நாட்கள் காவல் வந்து அவங்க வந்து காவல்துறை வந்து 7 நாட்கள் கேட்டிருந்தாங்க. ஆனா வந்து நீதிமன்றம் வந்து 4 நாட்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 4 நாட்கள்ல வந்து காவல்துறையுடைய விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவர் சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்கன்னா வாக்குமூலம் இருக்குல்ல, பல பேர் வந்து வெளியில வரலாம், பல பேருடைய விசாரணை வலயத்துக்குள்ள வரலாம். அதுல யார் யார் முக்கியமா வந்து சிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவல்துறையுடைய விசாரணைக்கு பிறகுதான் அது வெளியில வரக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கும் போது நமக்கு இதனால வந்து நிறைய பேர் வந்து சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்புறோம்.
ஓகே.
ஏன்னா இது வந்து என்னன்னா ஆரம்ப காலத்துல போன கோணங்கள் வேற, இப்போ இருக்குது கோணங்கள் என்பது வேற. அதாவது அப்பாவும் மகனும் திட்டமிட்டு நடந்ததாக வந்து பேசப்படுகின்ற ஒரு கொலையாக இப்போ வந்து மாற்றப்பட்டிருக்கு. நாளை விசாரணையில் காவல்துறை எடுத்திருக்காங்க. அவங்க எப்படி விசாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு தெரியும். அந்த விசாரணையில் வெளிவரக்கூடிய அடுத்த கட்ட நகர் வந்து நம்ம எதிர்பார்க்கலாமா?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு திருவேங்கடத்தை ஆல்ரெடி என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க. அடுத்தது என்கவுண்டர் இருக்குங்களா சார்?
நீங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கறீங்கன்னு நினைக்கிறேன் என்கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து முதல் என்கவுண்டர் வந்து காவல்துறை வந்து பண்ணதுதான். ஏன்னா அவர் தான் வந்து முதல்ல வந்து வெட்டுறார். ஆம்ஸ்ட்ராங் வந்து என்னன்னா அவர் முதல் கத்தி கழுத்துல வெட்டக்கூடிய நபர் அவர்னாலதான் இருந்ததுனால அவர் வந்து என்னன்னா காவலரை வந்து வெட்டுறதுக்கு அவர் ஓட முயற்சிக்கும் போதுதான் காவல்துறை வந்து என்கவுண்டர் பண்ணதாக தகவல் இருக்கு. இன்னொரு என்கவுண்டர் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எல்லாமே. காவல்துறைக்கு தேவைப்பட்டால், அதாவது காவல்துறை தேவைப்பட்டால காவல்துறையில் இருந்து கைதிகள் தப்பித்தால் நிச்சயமாக என்கவுண்டர் நடக்கும். அது காவல்துறை தான் முடிவு பண்ணும். காவல்துறை மீது வந்து தாக்குதல் நடத்தினா மட்டும்தான் என்கவுண்டர். அதனால காவல்துறை நிச்சயமா வந்து முடிவு பண்ணும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இப்ப இருக்கிற நம்முடைய சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் வந்து என்னன்னா ஒரு காவல்துறையுடைய ஆளுமையோடு அவர் செயல்படுறாரு. அவர் வந்து செய்தியாளர்கள் மத்தியில முதல் முதல்ல வந்து பத்திரிகையாளர் சந்திக்கும் போது என்ன சொன்னார்னா, ரவுடிகள் பாஷையில நான் பேசுவோம் அப்படின்னு சொன்னார். அப்பயே வந்து என்ன ஒரு பரபரப்பு உண்டாயிடுச்சு. இங்க இருக்கக்கூடிய அந்த சிறு குறு அந்த ரவுடிகள்லாம் என்ன பண்ணிட்டானுங்களா, பேர் சொல்லக்கூடியவங்களாம் வந்து அடுத்த மாநிலத்தை வந்து அண்டி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. நிறைய பேர் வந்து இங்க இல்ல, நிறைய பேர் என்ன பண்ண ஓடி போயிட்டான். அது மட்டும் இல்லாம என்னன்னா ஒவ்வொரு குழு அவர் அமைச்சார். அந்த ஒரு ஒவ்வொரு குழுனா அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய என்ன சொல்லுவாங்கன்னா காவல்துறை அந்த சரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சரகத்துக்கு உட்பட்டக்கூடிய அந்த ஏசி இன்ஸ்பெக்டர் தலைமையில வந்து ஏற்கனவே வந்து குற்ற வழக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த ரவுடிகள் பட்டியல் வந்து தயாரிக்கப்பட்டு அவருடைய கண்காணிக்கப்பட்டு அறிவுரைப்படுத்தி அவர்களை இன்னும் அந்த மானிட்டர்ஸ் தான் வச்சிருக்காங்க. சில பேர் வந்து கைது செய்யப்பட்டும் இருக்காங்கம்மா.
ரவுடி நாகேந்திரன் யார் சார்?
நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. ரவுடி நாகேந்திரன் யார் அப்படின்னு சொல்லிட்டு வட சென்னையில வந்து இன்னைக்கு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடிய அளவுக்கு வந்து இன்னைக்கு பெரிய ஒரு என்ன சொன்னாங்கன்னா, எப்படி வந்து காவல்துறையில உள்ள ஆளுமை நம்மளுடைய காவல்துறை ஆணையர் அருண் சொல்றாங்களா, அது போல வந்து இவர் கூட வந்து ஒரு வகையில வந்து ரவுடிகளின் ஆளுமையை கூட சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து என்னன்னா அவர் சிறைச்சாலையிலே இருந்து பல திட்டங்கள் வகுத்து பல பேர் வந்து பழி வாங்கப்பட்டுள்ளனர், பல கொலைகள் நடந்ததாக தகவல் வருது. ஏன்னா அவருக்கு வந்து இந்தியா முழுக்க வந்து நெட்வொர்க் இருக்கு. அவர் வந்து சாதாரணது இல்லை. அவர் எப்படி ரவுடிசம் வந்தார்னா சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் தான் வந்து ஒரு கொலையாக மாறி பழிக்கு பழி வாங்கக்கூடிய அந்த படலமா இருந்து இன்னைக்கு வந்து சென்னையில வந்து பேசப்படக்கூடிய அளவுக்கு வந்து மாஸ்டர் பிளான் போடக்கூடிய அளவுக்கு வந்து நாகேந்திரன் இருக்காரு. அவர் வந்து பெரிய வயதானவர்கள், 54 வயதுடையவர் தான் நாகேந்திரன் என்பவர். திட்டமிடுறதுல வந்து அவர் கைக்கிறந்த வல்லவன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து திட்டமிடுதல் வந்து அவங்களுடைய தொழில வந்து அவர் திட்டமிட்டு வந்து பண்ணி கொடுக்கிறார். இன்றைக்கும் வந்து எல்லா வடசென்னையில வந்து பெரியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ரவுடிசம் வந்து உயர்ந்து இருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம்.
இதுவரை எத்தனை பேர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல விசாரிச்சிருக்காங்க சார்?
கிட்டத்தட்ட வந்து 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த கொலை வழக்கில் வந்து விசாரிக்கப்பட்டிருக்காங்க. ஆரம்ப காலத்திலிருந்து சரி தொடர்ந்து இதுல வந்து வழக்கறிஞர்கள் பல பேர் இருக்காங்க, தொழிலதிபர் பல பேர் இருக்காங்க, பல்வேறு கட்சி சார்ந்த நபர்களும் இருக்காங்க. இந்த விசாரணை வேலை என்பது வந்து முழு சுதந்திரம் வந்து என்னன்னா காவல்துறைக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆணையர் அதாவது காவல்துறையுடைய ஆளுமை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சென்னை மாநகருடைய காவல்துறை ஆணையர் அருண் அவர் வந்து முழு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. இந்த டீம் எப்படின்னா அடிஷனல் கமிஷனருடைய நாயருடைய தலைமையிலும் அதே போல வந்து நம்மளுடைய லாண்ட் ஆர்டருடைய ஏடிஜிபி உடைய தலைமையில வந்து ஒரு குழு ஆரம்பிச்சு இதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. யார் யார் மீது வந்து எந்த நபர்கள் வந்து சந்தேக வலைக்குள் வராங்களோ அத்தனை பேர்களையும் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து அந்த செல்போன் சிக்கியது எங்கன்னா அந்த கடம்பத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆற்றுல வீசப்பட்ட வழக்கறிஞர் ஹரிகரன் வீசப்பட்ட அந்த 4 செல்போன்ல வந்து பல தகவல் வந்து இது வரைக்கும் சைபர் கிரைம் மூலியமா வந்து எடுத்திருக்காங்க. அந்த அந்த தகவல் அடிப்படையில கூட வந்து முன்னாள் உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவுடைய தலைவர் பால் கனகராஜ் கூட அந்த விசாரணையில விசாரிச்சாங்க. 8 மணி நேரம் விசாரணைக்கு பிறகு அவர் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தார். அதன் பிறகு வந்தாங்க. அதுபோல பல்வேறு பேர் யாரா இருந்தாலுமே சரி அவர்கள் வந்து நேர்மையான முறையில் இந்த விசாரணை இது வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஆம்ஸ்ட்ராங் குழந்தை சாவித்ரிபாய் அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க, அது உண்மைங்களா சார்?
இல்ல, அது வந்து பொய்யான தகவல், அது வந்து வதந்தி சொல்லலாம். ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து 2 வயசு தான் ஆகுது. சமீபத்துல நடந்த ஒரு வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து 1000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அவர்கள் மீது வந்து வழக்கு தொடரப்பட்டது, காவல்துறை வழக்கப்பட்டது. ஏன்னா முன் அனுமதி இல்லாம அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணதாக. அதுல வந்து குழந்தை வந்து 2 வயசு குழந்தை தான். அது சும்மா வந்து காவல்துறை மேல மேல ஒரு அவப்பெயர் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக வந்து பரப்பப்பட்ட அந்த வதந்தி தான் சொல்லலாம். அது உண்மை ஆராயும் குழுவும் வந்து விசாரிச்சுட்டாங்க. அது போல எல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தெள்ளந்தெளிவா வந்து பேசியிருக்காங்க. அதனால அந்த குழந்தை மேல எதுவும் வழக்கு எதுவுமே இல்லைம்மா.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குமா சார்?
அதாவது எப்படின்னா இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும்னு வச்சுக்கலாம், இது வந்து நீண்டு கொண்டே போகுது. ஏன்னா ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா வந்து இது ஒரு நகைக்கடை பத்தி ஆதித்ரா கோல்டு நிதி நிறுவனத்துக்கு சம்மதம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோணங்களை விசாரிச்சுட்டாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா வந்து கூட்டு சதியா இருக்குமா, எல்லா ரவுடிகள் வந்து ஒண்ணு சேர்ந்து வந்து இவரை பழி வாங்கப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்டத்தை நோக்கி வந்து போயிட்டே இருக்குது. ஏன்னா இதனுடைய எந்த கோணத்துல வந்து போகுதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எதுவுமே இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த கொலையாளிகளுக்கு வந்து அவ்வளோ பணம் செலவுக்கும் அளவுக்கு வந்து அவங்க யாருமே வந்து வசதியானவங்க இல்லை. ஆனா இந்த கொலைக்கு வந்து கொடுத்தவர்கள், அந்த பணம் கொடுத்துருக்காங்களே அந்த நபர் யார் அப்படின்னு தான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதை நோக்கி தான் காவல்துறை நெருங்கி விட்டது. இன்னும் வந்து கவுண்டிங் தான் இருக்கு. அந்த விசாரணை வந்து முடிவு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து வந்துட்டு இருக்கு. அதே போல வந்து காவல்துறையால் தேடப்படுகிற சம்பவம் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் வந்து என்னன்னா வெளிநாட்டில் தப்பி இருப்பதாகவும் அதற்காக வந்து மத்திய அரசினுடைய உதவியை வந்து நம்மளுடைய காவல்துறை நாடி இருக்கு. மிக விரைவில் வந்து அதற்கான ட்ரேசிங்லாம் போயிட்டு இருக்கு. அவர் வந்து வெளிநாட்டுல இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து காஷ்மீர்ல இருக்காங்க அப்படின்றாங்க. சீட்டிங் ராசி வந்து இவரு நம்ம ஆந்திரா சைடு ஏதோ இருக்குன்றாங்க. ஆனா மிக விரைவில் வந்து என்னன்னா அவர் வந்து என்னன்னா சாதாரண மொபைல் வந்து அவர் எதுவுமே யூஸ் பண்ணல, ட்ராக் பண்றாங்க.
நம்ம அதனுடைய அவர் வந்து என்னன்னா சேட்டலைட் போன் யூஸ் பண்ணதா வந்து தகவல் இருக்கு. அவர் இது வரைக்கும் வந்து நேரடியான எந்த தொலைபேசியில வந்து யாரிடம் வந்து தொடர்பு உள்ளதாகவும் ரொம்ப பிளான் பண்ணி இருக்காங்க. அவரு சம்பவ சந்தியில பத்தி நீங்க கேள்விப்பட்டீங்கன்னு வந்து is master brain கூட அப்படின்னு சொல்லலாம். நான் அந்த அளவுக்கு வந்து என்னன்னா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய இதுவும் அவரை பத்தி விசாரிக்க அவருடைய நெருங்கிய நண்பர் வந்து சேலத்துல இருக்கக்கூடிய ஒரு கைதி ஈசா அப்படின்னு சொல்லிட்டு நபர் மூலியமா கூட சமீபத்துல வந்து காவல்துறை வந்து விசாரணை செஞ்சிருக்காங்க. சோ அதனுடைய கோணத்திலேயே வந்து அந்த விசாரணை போயிட்டு இருக்குமா அது. ஆனா வந்து நீங்க கேட்டீங்களே அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு, பெரும்பாலும் என்னன்னா சாட்சிகள் அது மெயினா நம்ம சொல்ல மறந்துட்டோம். சாட்சிகள் என்னன்னா கூட சரி, அவங்க எழுதக்கூடிய அந்த இது இருக்குல்ல, காவல்துறை திரட்டக்கூடிய அத்தனை முழுமையான ஆதாரங்கள் இருக்குல்ல, ஆதாரங்கள் அடிப்படையில வந்து நிச்சயமா வந்து தண்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா. ஏன்னா இப்ப வந்து அங்க நம்ம மதுரையில நடந்த ஒரு உங்களுக்கு தெரியும், கிருஷ்ணமூர்த்தியுடைய கொலை வழக்கில் கூட வந்து அவருடைய சாட்சிகள், நேரடி சாட்சிகள் என்ன கூட ஆதாரத்தின் காவல்துறை என்னென்ன ஆதாரங்கள், இப்ப ஆதாரங்கள் எப்படின்னா வந்து வாக்குமூலம் வாங்குறாங்களே, ஒவ்வொருத்தர்கிட்ட வந்து வாக்குமூலம் வாங்குறதா வந்து ஆதாரமா வந்து அந்த நீதிமன்றத்துல வந்து பண்ணுவாங்க. இது வரைக்கும் விசாரிக்கப்பட்டவங்க கிட்டலாம் வந்து வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க. அது சரியான ஆதாரங்கள் இருந்ததுன்னா குற்றவாளிகள் நிச்சயமா வந்து தப்பவே முடியாது. சாட்சிகள் மட்டும் இல்லை, ஆதாரங்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்கள் வந்து அதிகம். இது யார் மெயினானவர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வெட்டியவர்களோட வந்து தூண்டியவர்களுக்கு தண்டனை ஜாஸ்தி அப்படின்னுவாங்க. கொலை செய்தவனு கொலை செய்த தூண்டியவன் நிச்சயமா வந்து அந்த வளையத்துக்குள்ள வந்து வருவாங்க. அது யாருன்னா கூட நம்ம பார்க்கலாம். அது நிறைய பேர் வந்து பலவிதமான கருத்துக்கள் வந்து தெரிவிச்சே இருக்காங்க. நம்ம யாருமே வந்து பொத்தாம் பொதுவா வந்து ஒரு சமூக ஊடகத்துல வந்து நம்ம பதிவு செய்ய முடியாது. ஒரு சிலர் வந்து முக்கியமான அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பின்னணியில இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. தொழிலதிபர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து பண்ணாங்க அப்படின்றாங்க. எல்லா ஒட்டுமொத்த ரவுடிகளும் ஒண்ணு சேர்ந்து பண்ணாங்க. ஆனா இவர்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு பாஸ் இருப்பாரு. அந்த பாஸ் மிக விரைவில் வந்து காவல்துறை வலையில் வந்து சிக்குவாரு. அதை நம்ம வந்து அவருக்கு நிச்சயமா வந்து காவல்துறை வந்து ஆதாரங்கள் அடிப்படையிலும் சரி நிச்சயமா தண்டிக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குமா.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கு இது வரைக்கும் எப்படி பேசப்பட்டிருக்கு சார்?
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு வந்து சாதாரண வந்து நம்ம லோக்கல் மேட்டர்னு நினைக்க கூடாது. அது வந்து இந்தியா முழுக்க வந்து பேசப்பட்ட ஒரு வழக்கா இருக்குது. இது வந்து ஒரு சவால் மிக்க வழக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு ஆள் ரெண்டு ஆள் கூட இல்லை, இது திட்டமிடுதல்ல வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதல் கூட சொல்லலாம். பல்வேறு காரணங்கள் இதுல வந்து பேசப்பட்டதுனால கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் உங்களுக்கு பதிவு பண்ணேன். ஆரம்ப காலத்துல வந்து ஒரு நிதி நிறுவனத்தை பத்தி பேசினாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ரவுடி கும்பல் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்து நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோணத்துல பேசுறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, தலித்து தலைவர்கள்ல வந்து போட்டி யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோணத்திலேயே வந்து பேசுதான் வந்து சொல்றாங்க. அதே போல வந்து என்னன்னா 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள பிசினஸ் சம்பந்தமா நடைபெற்றதாக கூட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பல்வேறு கோணங்கள் வந்து பல விதமா வந்து பேசப்பட்டிருந்தாங்க. ஆனா உண்மையான காரணங்கள் வந்து மிக விரைவில் வந்து நம்முடைய அருண் IPS அவர்கள் வந்து செய்தியாளரை சந்திச்சு அதற்கான உண்மையை வந்து கண்டிப்பா விளக்குவாரு அப்படின்னு நம்ம நம்புறோமா.
ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தார் இந்த கொலை வழக்கை எப்படி நினைக்கிறாங்க சார்?
இந்த கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு இது இல்லாம என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு தேக்கம் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து திருப்தி தான். ஏன்னா ஒவ்வொரு இதுலயும் சரி இந்த ஆர்ப்பாட்டம் என்பது என்னன்னா இன்னும் வேகமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி மற்ற கட்சிக்காரெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா இதுல வந்து ஏதோ வந்து தன்னுடைய தலைவரை ஒரு மாநில தலைவரை வந்து ஒரு பழி வாங்கக்கூடிய ஒரு படலமா காமிச்சிட்டாங்க. இது வந்து அரசியல் பழிதான் நாங்க நினைக்கிறோம். இது வந்து அவர் வந்து ரவுடி இல்லை, ரெண்டாவது வந்து தொழில் ரீதியா நடந்த கொலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு விதமா வந்து இந்த திசை மாத்துறாங்க. உண்மையான குற்றவாளிகளை வந்து நீங்க கண்டறியணும், உண்மையான விசாரணை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோணத்துலதான் வந்து கட்சிக்காரங்களும் சரி அவங்க அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனாலும் வந்து என்னன்னா இதுவரை வந்து சென்னை மாநகர காவல்துறை வந்து முழுமையா அந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான கைது நடவடிக்கைலாம் தொடர்ந்து, ஏன்னா இது வந்து நீர்த்து போல இன்னும் உயிர் உள்ளதா இருக்கு. இந்த வழக்கு என்பது என்னன்னா ஒவ்வொரு நாளும் சரி கிட்டத்தட்ட வந்து காவல்துறை வந்து 18 மணி நேரம் கூட உழைக்கிறாங்க அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. ஏன்னா இது வந்து லேஸ் இல்லை, இது ஒரு சேலஞ்சு. இந்தியா முழுக்க பேசக்கூடிய இந்த ஒரு கொலை வந்து நிச்சயமா வந்து ஒரு சேலஞ்சா தான் எடுத்திருக்காங்க. இந்த சேலஞ்சில் வந்து என்னன்னா கண்டிப்பா வந்து காவல்துறையுடைய விசாரணை என்பது அது பரபரப்பா வந்து, ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு என்ன சொன்னா ஒரு கிரைம் ஸ்டோரி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சினிமா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடைசி கிளைமேக்ஸ் சீன்ல தான் வந்து எப்படியெல்லாம் பிடிச்சோம் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ அந்த சிசிடிவி உடைய வீடியோ ஃபுட்டேஜ் கூட எப்படி பண்ணாங்க, எல்லாமே ஒரு வாரம் வந்து பேசப்பட்டாங்க. ஐயா என்ன அந்த எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, குற்றவாளி வந்துட்டு போயிருக்கான், அந்த சிசிடிவி இதுல வச்சு உடனே பிடிச்சிக்க கூடாதா, இவன் தான் உண்மையான குற்றவாளியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா போலீஸ் வந்து என்னன்னா ரொம்ப அழகா பொறுமையா கையாண்டு அந்த சிசிடிவி கேமரால ஒவ்வொரு நபர்களையும் வந்து வட்டமிட்டு இவன் யாரு, இவன் உண்மையான குற்றவாளியா, இவன் பேர் என்ன, அவனுடைய பின்னணினா, எதுக்காக வந்தான்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா வந்து ஆரம்ப காலத்துல வந்து ஆரம்ப காலத்து முதல் இந்த நொடி வரையும் சரி காவல்துறை வந்து சிறப்பான முறையில தான் இந்த வழக்கை வந்து கொண்டு போறாங்கன்னு நம்ம சொல்லலாமா.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிசிஐக்கு மாற்றப்படுமா சார்?
இல்ல, அது சிபிசிஐடி அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதான் நான் சொல்லிட்டேன், நான் ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காவல்துறை வந்து என்னன்னா ரொம்ப நேர்மையான முறையில தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது யாரா இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, எந்த அமைப்பு தலைவரா இருந்தாலும் சரி, எந்த வழக்கறிஞராலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்த விசாரணை வேலையில வந்து யாருமே தப்பிக்க முடியாது. குற்றவாளின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டாலே உடனே வந்து விசாரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால வந்து சிபிஐ வந்து விசாரணை இது ஏன்னா இது தேவையே அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து என்னன்னா துப்பு துலங்காத ஒரு வழக்கா இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டா வந்து துப்பு துலங்கி இருக்கு. ஒவ்வொரு பார்வையில வந்து ஒவ்வொரு கோணத்துல வந்து இது வரைக்கும் வந்து போலீசார் வந்து விசாரிச்சுட்டே இருக்காங்க. அந்த எந்த இதுல வந்து கடைசியா நெருங்கிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து உண்மையான குற்றவாளி அந்த மெயினான அந்த பாஸ் வந்து காவல்துறை நெருங்கி விட்டது. மிக விரைவில் வந்து அவர் கைது செய்யப்படுவார். அவர் யாராக கூட இருக்கலாம், தொழிலதிபராகவும் இருக்கலாம், அரசியல் தலைவராக இருக்கலாம், என்ன வேற யாரா இருந்தா கூட இருக்கலாம். ஆனா இது வரைக்கும் வந்து எல்லா ஆட்களையும் சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்து காவல்துறை வலையில வந்துட்டாங்க. திமிங்கலம் நெருங்கி விட்டது, நிச்சயமாக பிடிபடும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுக்காக வந்து சிபிஐ வழக்கு என்பது அவசியம் இல்லை தான் நம்ம நம்பலாம்.
இந்த முக்கிய பதிவோட அடுத்த பதிவுல சந்திக்கிறோம். Until then, signing off, this is Gajalakshmi.